கருப்பசாமி மறுபடி coimbatore போயிடுச்சு. என்னோடய மகளை எப்படியோ சொன்னபடி கேட்க வைக்கணும், என் மகளை சொன்னபடி கேட்க வைக்கணும். நானும் முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கேன், அது வந்து தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்படி தானே மகளை? போய் காலில் விழுந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி இன்னும் ஒரு 11 நாளில் நீ சொன்னபடி கேட்டுருவான். அவனும் இப்போ மாற்றிட்டான், அவனை மாற்றிட்டான்ல, அதனால் இவன் மட்டும் சரியாகணும். 11 நாளில் சரியாயிடுவான். 11 நாளில் நீ சொன்னால் சரியுமா அப்படின்னு கேட்டால் போதும்ல, நான் கருப்பசாமி அமைச்சு தரேன். இதை சாப்பிட்றதுக்கு மட்டும் உள்ளுக்கு கொடுத்துரு, சரியா? வர்ற வியாழக்கிழமை மணிக்கு வந்து பார்த்துட்டு போயிடும். இப்போ உனக்கு டைம் ஆயிரும், நீ கிளம்பலாம், சரியா? இதை பகுதி சாப்பிட கொடுத்துரு. அதே போல் பகுதியை வந்து நீ பகுதியை குடிச்சிரு, உன் பேச்சு கேட்கணும். நான் கருப்பசாமி கூட இருக்கிறப்போ. சரி கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு திருப்பூர் போயிடுச்சுப்பா. திருப்பூர் எனக்கு வந்து ஒரு கேஸ் பிரச்சனை இருக்குது, உனக்கும் கேஸ் பிரச்சனை இருக்குது. ரெண்டு பேரும் போய் காலில் விழுந்துட்டு வா. நீ போய் உட்கார கூப்பிட்றேன். கருப்பசாமி காலு கையெல்லாம் எரிச்சல் ஆகுது, அப்படி தானே? இன்னும் கிட்டவா. கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு கால் கையெல்லாம் எரிச்சலாகாமல் நோய் நொடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து எதிர்பார்த்த மாதிரி என் சகோதரனும் கூட இருக்க வச்சுருக்கேன், வந்துடுவேன்.
சரி.
அதே போல் அதுதான் சொல்லிட்டேனே, வந்துடுவேன்.
வந்துட்டான் சாமி, வந்துட்டான் சாமி.
உனக்கு எந்த வித குழப்பம் இல்லாமல் கேஸ் பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கினா போதுமில்ல.
சரி சரி சாமி, போதும் சாமி.
இன்னும் ஒரு 3 மாத காலம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சரியா?
சரி சாமி. உடனே என்ன வலிக்குது சாமி, கை காலெலாம் ஓஞ்சி போய் குத்தல இருக்குது.
நான் அதைத்தான் சொல்லிட்டேனே, உனக்கு இன்னையிலேருந்து எல்லாம் சரியாக போயிடும்.
சரி சாமி, உடம்பு நல்லா இருக்கு.
3 மாதத்துக்கு மட்டும் கவனமாக இரு, சரியா?
சரி சாமி.
அமாவாசை பௌர்ணமி தவறாமல் வர ஆடி அமாவாசை வரைக்கும், ஆடி அமாவாசைக்கு எனக்கு பால் குடம் எடு.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
நீ எதிர்பார்த்த மாதிரி அத்தனை பிரச்சனையும் உனக்கு தீர்த்து கொடுத்து நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக வாழ வைக்கிறதுக்கு நான் வழி அமைச்சு கொடுத்துறேன்.
சரி சரி சரி.
நம்ம கார வேலைக்கு போகிறோம், அப்படி தானே?
ஆமாம் சாமி.
அப்படியே இல்லையா?
ஆமாம்
அதனால் இன்னையிலேருந்து அதுவும் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சு கொடுத்தேன்டாமானே.
சரி சாமி.
சரி சாமி. பணம்லாம் பெண்டிங்கில் நிற்கிதே சாமி, ஒன்றும் வரலையே.
நான் தான் எல்லாம் மாற்றி அமைச்சு தந்துடுறேன். இன்னையிலேருந்து
நல்லா கல்யாணம் வேறு வச்சிருக்கிறோம், காசு பணம் எதுவும் இல்லை.
கல்யாணமே வச்சுட்டு சாமி.
உனக்கு எல்லாம் அமைச்சு கொடுத்துறேன்ட்டேன், நீ கவலையே பட வேணாம்.
சரி சாமி, சரி சாமி, சரி.
இன்னும் ஒரு மாதம் இருக்குது, எவ்வளோ நாள் இருக்குது?
இன்னொரு ஒரு மாதம் இருக்குது
காசு
இருக்குது.
சாமி.
பத்தலைங்க சாமி, காசு பொருளே.
காசு பத்தலை.
நான் தான் அமைச்சு கொடுத்தேன், நீ காசை பற்றி கவலையே பட வேணாம்.
சரி சாமி. இப்போ ஒரு நோட்டீஸ் ஒன்று வந்துருக்காம சாமி, என்னன்னு தெரியல சாமி.
நீ எந்த நோட்டீஸ் வந்தாலும் பயப்பட வேணாம்,
சரி சாமி.
சரி சாமி, சரி
எது வந்தாலும் பார்த்துக்கலாம்.
சரி சாமி.
சாமி.
ஆக மொத்தம் உனக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தால் போதும்ல, நான்
சரி சாமி.
ஆமாம் சாமி.
அமைச்சு தரேன்.
சரி சாமி.
அம்மா பௌர்ணமிக்கு என்னை வந்து பாரு,
சரி சாமி.
சரி சாமி.
அதை நீ பாங்கா வச்சுக்க, கூடவே இருக்கிறம்போ.
சரி சாமி. சரி சாமி.
இன்னையிலேருந்து உனக்கு நோய் நொடி இருக்காது, எரிச்சலும் ஆகாது, நான் பார்த்துக்கிறம்போ.
சரி சாமி. சரி சாமி. ஒரு பக்கம் சீட்டு போடலான்னு இருக்குங்க சாமி.
கால் ரெண்டும் மூட்டு வலியாக இருக்குது.
அந்த சீட்டு போடணும், ஒரு பக்கம் போடலான்னு இருக்கிறோம்.
நீ தாராளமாக போடலாம்.
அது பத்திரத்தை வச்சுட்டு பணம் கொடுக்குறேன்றாங்க, அது வாங்கலாங்களா அவங்க?
எதுக்கு பத்திரத்தை வச்சு வாங்குற?
பணம் இல்லை சாமி, கல்யாணத்துக்கு.
அதுக்கு வேணால் வாங்கலாம்டாமா, நான் கடனை நான் கட்டி கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
நீ சீட்டை போட்டு நீ சீட்டை எடுத்து கட்டிடலாம், அதுக்கு நான் வழி அமைச்சு கொடுத்துட்றேன்.
சீட்டு அஞ்சாறு சீட்டு தான் கொடுப்பேன்றாங்க சாமி. அஞ்சாறு சீட்டு தான் கொடுப்பேன்றாங்க.
நீ தாராளமாக உனக்கு வருமானத்தை கொடுக்குறேன், நீ போட்டு கட்டி இன்னும் கல்யாணத்தை முடி, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் போ.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
கருப்பசாமி மறுபடி குமாரபாளையம் பறிச்சு, கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, நான் வந்து ஒரு முயற்சி எடுத்துகிட்ருக்கோம், அதுலேயே வெற்றி ஆயிடணும், அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. இந்த மஞ்சள் வச்சுட்டு வேறு மஞ்சள் எடுத்துகிட்டு வா, ஒரு 7 மஞ்சள் எடுத்துகிட்டு வா. கருப்பசாமி அந்த முயற்சியிலேயே கருப்பசாமி உனக்கு வெற்றி அடைய வச்சு, நான் கருப்பசாமி நல்லபடியாக பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு வளர்த்தி கொடுத்தா போதுமில்ல, நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்து விட்றேன், மஞ்சளையும் கொடுத்து விட்றேன், அதை பற்றி கவலையே பட வேணாம். நீ நினச்சது போல் உனக்கு எடுக்கிற காரியம் வெற்றியாகவே இருக்கும். முந்தானியில் புடி, இதை நீ சாப்பிட்றணும், சரியா? இதையும் பாங்கா வச்சுக்கணும், இதை நீ சாப்பிட்றணும். நீ எடுக்கிற காரியம் வெற்றியாகவே முடிஞ்சு நல்லபடியாக வாரிச கருப்பசாமி உருவாக்கி கொடுத்து பேர் சொல்கிறதுக்கு நான் கருப்பை உனக்கு நான் வச்சு கொடுத்தேன்டாமானே, அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். நீ எதிர்பார்த்தது எதிர்பார்த்த நேரத்தில் உனக்கு எல்லாம் அமைஞ்சிடும். அமாவாசை பௌர்ணமி தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ, உனக்கு நான் கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் எந்த ஒரு நம்பியூர் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன், பார்த்ததில் வீடு வந்து கொஞ்சம் சுத்தம் இல்லை, அப்படி தானே? ஆமாம் இல்லை, ரெண்டில் ஒரு பதில் சொல்லு.
அம்மா தான் தாறுமாறாக உளறிட்டு.
இதிலே வீடு சுத்தம் இல்லை அப்படின்னா நீ சொல்லு பார்ப்போம், ஏன் வீடு சுத்தம் இல்லை? தெரியல. சரி பரவாயில்ல, நீ உட்கார். அதனால் ஒரு வருட காலமாக உடல்நலம் சரியில்லை, அதுதானே? அதனால் இப்போ ஒரு 15 நாள் ஏதோ அப்பப்போ வந்துட்டு போகுது. அதனால் முத மாதிரி அந்த அளவுக்கு தொந்தரவு இல்லைனாலும் அப்பப்போ தொந்தரவு வந்துட்டு போகுது, அதுதானே? இன்னையிலேருந்து அதுவும் முடிச்சு கொடுத்துட்றேன், எல்லாம் அமைச்சு கொடுத்துட்றேன்.
கண்டதெல்லாம் தோணுது சுவாமி.
நீயும் உன் மருமகளும் வர்ற வியாழக்கிழமைக்கு இங்கே வந்து பொங்க வச்சிடணும், சரியா? கொண்டாந்து வச்சிடணும். எனக்கு ஒரு மாலை மட்டும் கொண்டாந்து கொடுத்துரு. வியாழக்கிழமையோட முழுசாக நான் நிப்பாட்டி கொடுத்துட்றேன். இந்த இதை குடி, ஏதோ ஒரு யோசனை ஓடிட்டே இருக்கா, நான் அமைச்சு கொடுக்குறேன் குடி.
இதை பகுதியை சாப்பிட்டு நாளை காலையில் பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும்.
சாமி கண்டதெல்லாம் உளறுது சாமி, என்னமோ மறக்குது.
நான் தான் வர்ற வியாழக்கிழமைக்குள்ளே உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
சாமி.
வியாழக்கிழமைக்கு எனக்கு பொங்கல் மச்சு வச்சிரு. இதை நாளை காலையில் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. சரியா? அதை தலைமையில் வச்சுக்க சொல்லு.
அது தலைமை
வச்சு இதை சாப்பிட்டு குளிக்க சொல்லிடு. நான் கூடவே வரம்போ. கருப்பசாமி உத்தரவிட்டு துருவ பழக்கடி பார்த்ததில் எந்த உறுப்பா? அப்படியா? சரி. கருப்பசாமி மறுபடி சத்தியமங்கலம் போயிடுச்சு. எனக்கு தோட்டத்தில் கொஞ்சம் பிரச்சனை. யார் காய்கறி வியாபாரம் பண்ணுறது? வெள்ளாமை நல்லா வரணும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே என்ன பண்ணுது?
நல்லா எல்லாமே அழிஞ்சு நல்லா வர்றப்போ நல்லா வர கடைசியில் வந்து
அழிஞ்சு போயிடுது. அதனால் கருப்பசாமி உனக்கு நல்ல வெள்ளாமையை நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து, அதே போல் நல்ல வியாபாரமும் பண்ணி கொடுத்து, உனக்கு தலை நிமிர்ந்து நிற்கிற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல. பணப்பிரச்சனை இன்னிலேருந்து தீர்ந்துடும். வெள்ளாமை பயப்படுத்தவும் வேணாண்டா. வண்டியை உனக்கு நல்லபடியாக ஓட்டி கொடுத்து எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்லபடியாக லாபத்தை கொடுத்தா போதுமாப்பா. போய் காலில் விழுந்துட்டு ஓடு. உனக்கு இன்னையிலேருந்து உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். எனக்கு வர்ற ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஒரு 2 புல் 2 மாலை என் பாதத்தில் வளர்கிற மாதிரி சுருட்டு வாங்கிட்டு வந்து கொடு.
சரி சாமி. சரி சாமி.
உனக்கு அடுத்த 2 நாளிலிருந்து உனக்கு நல்லபடியாக லாபத்தை கொடுத்துட்றேன். உனக்கு காய்கறி வியாபாரம் நீ எங்கே போய் எடுத்தாலும் நல்லபடியாக ஆயிரும். அதே மாதிரி வெள்ளாமையிலையும் கவலைப்பட வேணாம். இன்னையிலேருந்து உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். சரியா?
வயிற்று வலி மட்டும் தீரவே மாட்டேங்குது சாமி.
அதை உனக்கு சரி பண்ணி தந்துடுறேன். 4 மூலையில் கொண்டுட்டு போய் என்னோடய தோட்டத்தில் வச்சிடணும். எப்போ போவேன்?
நாளைக்கு
4 மூலையில் கொண்டு போய் என் பேரை சொல்லி வச்சிரு.
சரி
சரியா? இதை 2 எண்ணம் கொடுத்து விட்றேன் தனியாக. இதை நீ பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இன்னையோட உன்னோட உடம்பு பிரச்சனையும் சரி பண்ணி கொடுத்துறேன்.
சரி. இது ஒன்று தேய்ச்சி குளிக்கணும் சாமி, இன்னொன்றுங்க.
ரெண்டையுமே பகுதி பகுதி சாப்பிடணும், பகுதி தேய்ச்சி குளிச்சிடணும். இன்னையோட அந்த பிரச்சனை தீர்ந்துருச்சு. ஞாயிற்றுக்கிழமை வா, அதோட பணப்பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து அதை கூட உனக்கு எல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்துறம்போ, கூடவே வரும்போ. சரி கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு நான் வந்து கணவனும் மனைவியும் வந்தது யார்? கருப்பசாமி நானும் என்ன குத்தம் செஞ்சேன்னு தெரியல. எத்தனை டைம் ஓடி ஓடி காலில் விழுந்துட்டு வர்றது, அப்படி தானே? அதனால் மொதல் ஆளாக வந்ததே நான் தான், நீ தானே வந்த. அதனால் போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டோம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இப்போ உனக்கு நான் என்ன பண்ணி தரணும்?
எனக்கு வந்து பணம் சாமி கொடுத்துட்டா வரல.
நீ கொண்டுட்டு போய் உனக்கு நான் வருமானத்தை கூலி வேலை செஞ்சு கொண்டுட்டு போய் உனக்கு நான் சம்பாரித்து நானே உனக்கு நான் அவன்கிட்டவே வேலைக்கு போய் அவனுக்கே கடன் உனக்கு கொடுக்க சொல்லுதா?
தெரியாமல் கொடுத்துட்டேன். தெரியாமல் கொடுத்து
நீ அவன்கிட்ட மம்முட்டி வேலைக்கு போகிறது அப்படி தானே போனேன்.
கொத்தனை
கொத்தனார்.
அதைத்தான் மேசன் வேலை செஞ்சாலும் சரி, மம்முட்டி வேலைக்கு போனாலும் சரி, சம்பாரித்து கொண்டுட்டு போய் இன்ஜினியருக்கே காசை கொடுத்துட்டேன். அதனால் திரும்பி வரல. அதானே? அதனால் கேட்டால் கரெக்டான பதில் வரல. அதுக்கு மீறி வேணாம் அப்படின்னா திருட்டு பட்டம் கட்டணும் அப்படின்னு முயற்சி எடுத்துட்டேன். அதானே? போய் காலில் விழுந்துட்டோம். நீ கொடுத்தது தப்பு அப்படிங்கிறதுனால தான் இத்தனை டைம் உன்னை போய் காலில் விழ வச்சு சொன்னேன். அதனால் அவன் யாருன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் தாயா பிள்ளையா பழகணும்.
ஆமாம்
அதனால் காசு வாங்க வரைக்கும் குணமாக வாங்கினான். அதனால் வீட்டு வேலையும் கூட போய் செஞ்சான்.
ஆமாம், செஞ்சாங்க.
செஞ்சோமா இல்லையா? அதனால் வீட்டு வேலையும் போய் செஞ்சான். அதனால் என்னோடய வீட்டில் இருக்கிற நகையை நீ திருடிட்டு போயிட்ட சொன்னானா சொல்லியா?
சொன்னாங்க.
அதனால் கருப்பசாமி என்ன பேசுகிறதுன்னு எனக்கு தெரியல. அதனால் எனக்கு நியாயம் கிடைக்கணும். அதனால் என்னோடய பணம் வரணும்.
வரணும்.
அதனால் கூப்பிட்டு அவனே கொடுக்கணும்.
ம்
அதனால் ஓடி போய் பார்த்தேன். பார்த்ததில் வந்து அதுவும் 4-5 வருஷம் ஆகிப்போச்சு.
ஆமாங்க.
எவ்வளோ வருஷம் ஆச்சு?
6.5 வருஷம் ஆகுது.
ஆகிப்போச்சு. அதனால் இன்னமும் போராடிட்டு இருக்கேன்.
ஆமாம்,
கேட்டால் இன்னும் கரெக்டான பதில் வரல. அதனால் வர ஆடி மாதம் வரைக்கும் நீ பொறுக்கணும். பொறுப்பியா?
பொறுக்கணும்.
ஆடி மாதத்துக்குள்ளே அவனே உனக்கு கூப்பிட்டு கொடுத்துருவேன்.
சரி
சரிங்க.
சரியா? நீ எல்லாம் கேட்க வேணாம்.
சரி
நீ உழைச்சி சம்பாரித்த காசுக்கு நான் தட்டி நியாயம் கேட்குறேன்.
சரி
சரியா? அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு மாலை மட்டும் வாங்கிட்டு வந்துரு.
சரி
ஒரு 3 அமாவாசை வந்துட்டு போ. 3 அமாவாசை 3 பௌர்ணமி வந்துட்டு போயிரு.
சரி
இது தப்பாக ரைட்டான கருப்பசாமி நீயே எனக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி வர்ற வியாழக்கிழமைக்கு எனக்கு கணையில் ஒரு மாலை, சுருட்டு ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு எனக்கு இது நியாயம் நீ தான் சொல்லணும் அப்படின்னு கொடுத்துட்டு போ.
சரி
அடுத்த 3வது அமாவாசை வர்றதுக்குள்ளேயே ஒன்று அவன் தேடி கொண்டாந்து கொடுத்துடணும். அப்படி இல்லை அப்படின்னா அவனுக்கு கொடுத்த தண்டனை கரெக்டாக கொடுக்கணும்.
சரி.
சரி.
சரியா? அப்படி கொடுத்தா போதும்ல? கிட்டவா இதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் கொண்டு வச்சிரு. எனக்கு கொடுத்த தண்டனை நீ தான் கொடுக்கணும். யாராக இருந்தாலும் எனக்கு தெரியாது. எனக்கு ஒன்று பணம் வந்துடணும், இல்லாட்டி அவனுக்கு தண்டனை கொடுத்துடணும். அதே மாதிரி நல்ல வேலையை கொடுத்து நோய் நொடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி தரவான். உன்னி கொடுப்பியா பணம்?
இன்னுமே கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டான். இனிமேல் யாருக்குமே கொடுக்கக்கூடாது.
யாருக்குமே கொடுக்க மாட்டேன்.
போ, கருப்பன் கூட வரும். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்தா திருச்செங்கோடு வரிச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் எனக்கு வெளிச்சத்துலேயே எனக்கு ஊருக்கு தாட்டி விட்டுருந்தா ஏதோ மெதுவாக போய் சேர்ந்துருப்பேன். அதுதானே? இப்போ இருட்டுக்குள்ளே நீ என்ன ஆரம் போகிறதுன்னு எனக்கு தெரியல, தடுமாட்டமாக இருக்குது.
வண்டி ஓட்டுறது தர மாட்டேன்.
அதனால் கருப்பசாமி உனக்கு நான் கூட வரேன், அதெல்லாம் பயப்பட வேணாம்.
சரிங்க.
சரியா? போய் காலில் விழுந்துட்டோம்.
அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்தேன்னா நீ எதிர்பார்த்த மாதிரி நம்ம நடத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொடுத்து எனக்கு இடத்தையும் மீட்டு கொடுத்து நல்லபடியாக பேர் சொல்ல வைக்கணும். இன்னும் ஒரு 5 மாதம் ஆயிரும். சரியா? 5 மாதத்துக்குள்ளே அவனுக்கு பிரச்சனை கொடுத்துடலாம். நியாயமாக பேசினாலும் சரி வர மாட்டேன்.
சரி,
மொதல் அவனை வெளியே எழுப்பணும். அதானே
கண்டிப்பாக அதுதாங்க.
மார்கழி 20ஆம் தேதிக்குள்ளே எழுப்பணுங்க.
நான் அதைத்தான் சொன்னேன்.
அவன் ஏதோ வச்சிருப்பான் நாட்டிருக்குது அது.
நான் தான் சொல்லிட்டேன், என்ன பிரச்சனை இருந்தாலும் உனக்கு நான் எழுப்பி விட்டுறேன்.
சரிங்க
அதே போல் கருப்பசாமி உனக்கு ஒரு புதுசாக ஒரு யோகம் ஒன்று வரணும் அப்படின்னு அந்த யோகத்துலேயும் உனக்கு நம்ம நினச்ச மாதிரி அந்த யோகம் வருமா? கண்டிப்பாக வரும்.
சரி,
சரியா? ஆனால் இப்போ இல்லை.
சரிங்க.
எவ்வளோ நாள் சொல்லியிருக்கேன்?
ஒரு வருஷம் 3 மாதம்
12 மாதம்.
ஒரு வருஷம் 3 மாதத்துக்கு அப்புறம் தான் உனக்கு அந்த புதுசாக ஒரு யோகமும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வரும்.
அந்த இடத்துல எச்ச விடாமல் மட்டும் வச்சிரு.
சரி,
நீ நினச்சது போல் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதுக்கு முன்னாடி எந்த புது முயற்சியும் எடுத்துடக்கூடாது.
ஒரு கேஸ் ஒன்று போட்டிருக்கிறேன், பணம் வரணும்ட்டுங்க.
அதுக்கு நான் சொல்கிறேன். அதனால் எந்த புது முயற்சியும் அதுக்கு எடுத்துடக்கூடாது. எடுக்க மாட்டீல்ல?
எடுக்க மாட்டேன்.
நான் கருப்பசாமி உனக்கு நான் கூடவே இருந்து அதை சரி பண்ணி கொடுத்துட்றேன். அதே போல் கேஸ் பிரச்சனையும் உனக்கு படிப்படியாக உனக்கு தீர்த்து கொடுத்துட்றேன். சரியா? மார்கழி முடிஞ்சிடட்டும். தை 2க்கு மேலே நீ எந்த காரியம் எடுத்தாலும் அந்த இடத்துல வெற்றி ஆகிற மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன்.
மீட்ரு பண்ணுறது ஆள் வரவே மாட்டேங்கிறாங்க.
களி ரசம் கொடுக்குறேங்க.
அதுக்கு கேட்டு
அப்படியா? அதுதான் நான் சொல்லிட்டேன். மார்கழி முடிஞ்சு தை 2ஆம் தேதிக்கு மேலே உனக்கு படிப்படியாக எல்லாமே நீ போகிற காரியம் எல்லாமே உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன் போ.
களி 5 வாரத்துக்கு களி குடிக்க சொன்னீங்க.
சரியா? அதை மடித்து வச்சுட்டு வா. இப்போ உனக்கு எப்படி இருக்குது?
கொஞ்சம் பரவாயில்லைங்க.
நான் சரி பண்ணி தரேன். மடித்து வச்சுட்டு வா விடு.
நீங்கள் மணிக்கட்டெல்லாம் மடி கட்டுங்க.
நான் அமைச்சு தரேன். மடித்து வச்சுட்டு ஓடியா. நாளைக்கு காலையில் சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. ஓரளவுக்கு நான் சரி பண்ணி போடுறேன் போ.
கால் நல்லா இருந்த கால் காலையிலேருந்து
நீ இதை தேய்ச்சி குளிச்சிரு, நான் கூட வரேன் போ. போய் என் சகோதரி பாட்டு வந்துட்டியா? பாட்டு வந்தே பாட்டு இல்லையா?
பார்த்துங்க.
பார்த்தாச்சு. 2 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு.
முதல்ல ஒரு சொன்னீங்க.
அதையும் தேய்ச்சி குளிச்சிரு. 4 நாளைக்கு பண்ணிடு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருந்து உனக்கு முழுசாக குணப்படுத்தி கொடுத்துட்றேன் போ. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பத்தல அவினாசி வளையம் பிரிச்சு பூக்கடை வச்சிருக்கிறது யார்? கருப்பசாமி. உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நீ உட்காந்தத்தான் வியாபாரமாகு, நீ உட்காந்தத்தான் வியாபாரம் ஆகு. கூட யார் உட்காந்தா வியாபாரமாகாது? நீ பதில் சொல்லு.
ஆமாங்க, நான் உட்காந்தாதான்
வேற யார் உட்கார்ற கடையில்?
எங்கள் பொண்ணு உட்காரு.
கொஞ்ச நாளைக்கு பொண்ணை உட்கார வைக்க வேணாம், சரியா?
சரி.
நீயும் கூட இருந்ததுன்னா உட்கார். உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை சரி பண்ணி கொடுத்து பழக்கடைக்கு உண்டான வழியும் கருப்பசாமி தேடி வழியை அமைச்சு கொடுத்து, அதே போல் பக்கத்தில் பஸ் ஸ்டாப் இன்னொரு பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, அங்கேயும் இன்னொரு கடை போட்டுரு, சரியா?
சரி.
அதையும் அமைச்சு கொடுத்துட்றேன். யார் போட்டிக்கு வந்தாலும் சரி, நீ போடுற முதல் வீண் போகாமல் கருப்பை அமைச்சு தரேன். உனக்கு கடன் வாங்கி தராமல் உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு தந்துடுறேன். அதே போல் 30,000 ரூபா கொடுத்தீங்கனாலும் திரும்பி பணம் வராது, சரியா?
ஆமாங்க.
கொடுத்தே கொடுக்கலையா?
இல்லை இல்லை.
கொடுத்தாலும் வராது.
ஆமாம்.
அதனால் மெதுவாக கொடுத்துருவோம்.
சரி.
மொதல் பழக்கடை ஆரம்பிச்சிருவோம். ஆரம்பிச்சிடலாம்ல?
அதான் போன டைமே சொன்னீங்க ஆள் அதுக்கு தகுந்த மாதிரி.
நான் தான் உனக்கு அமைச்சு தரேன்ட்டேன்.
சரி.
உனக்கு வந்து தை பிறக்கிறதுக்குள்ளேயே உனக்கு அமைச்சிட்றேன். 5ஆம் தேதிக்கு மேலே அதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துடலாம்.
சரிங்க.
இன்னையிலேருந்து உனக்கு வியாபாரத்தை குறவில்லாமல் அமைச்சு கொடுத்துட்றேன்.
நைட்டில் தூங்கவே முடியலைங்க சாமி, பல்லு கடி.
மொதல் அதை பண்ணிக்க. இதை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் கட்டி விட்டுரு.
சரி.
இதை பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு.
சரி.
நான் கருப்பசாமி நாளையிலேருந்து உனக்கு எந்த தொந்தரவு வராது, நான் காப்பாற்றி தரம்போ. கிட்டவா.
ஆ.